ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க அந்த லொக்கேஷனு pazhaverkadu. இது எங்கே இருக்குன்னா Chennai-க்கு பக்கத்தில் இருக்குது. சென்னையிலேருந்து around fifty to sixty kilometres அப்படி வரும். ஸோ நீங்கள் இந்த ஒன் டே ட்ரிப்பை ஃபேமிலியோட குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ண வச்சிங்கன்னா உங்களுக்கு இது ஆப்டான பிளேஸ். இங்கே போகிற வழியில் வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் போகிற வழியில் இந்த பொன்னேரியில் சரவண பவன் ஒரு ஹோட்டல் இருக்கும். பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும். அங்கே ஓரளவு நல்லாயிருக்கும். நான் ரெகுலராக போனால் அங்கே தான் சாப்பிடுவேன். இல்லை நம்ம நான்வெஜ்ஜு சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்கள விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் நேராக pazhaverkadே போயிடலாம். நீங்கள் சென்னையிலேருந்து போகிறவங்களா இருந்தால் ரெட் ஹில்ஸ் போயிட்டு பொன்னேரி போயிட்டும் போகலாம். இல்லை அந்த பக்கம் வேண்டாம், ஒரே டிராஃபிக்காக இருக்கும், ஹைவேஸ் இப்படி வேணாம், கொஞ்சம் இப்படி போகலான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மீஞ்சூர் வழியாக போகலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா கண்டெய்னர் நிறையா வரும். ஸோ ரூட் எப்படி வேணாங்கிறது நீங்கள் அவங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் இப்போ வெஜ்ஜு சாப்பிட்றது பொன்னேரின்னா நீங்கள் நான்வெஜ்ஜுன்னா அங்கேயே போயிடலாம். இங்கேருந்து போ பேக் வாட்டர் தானே உங்களுக்கு, உங்களுக்கு boating அங்கே போகிற மாதிரி வசதியெலாம் அங்கே இருக்குது. ஸோ இங்கேருந்து நேராக போனீங்கன்னா பொன்னேரி தாண்டி உள்ளார என்ட்ரு ஆனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போகும். pazhaverkadu உள்ளார போகிறச்சே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போனீங்கன்னா அது இந்த பேர்ட்ஸ் இது பறவைகள் சரணாலயம் இருக்குது. அங்கே நேராக போனாலும் போகலாம் குழந்தைங்கள கூப்பிட்டு. இல்லை அவங்க போக வேண்டாம், ரைட்டில் போயிட்டு boating போயிட்டு ஜாலியாக எப்படி ரிட்டர்ன் வந்துடலாம், பீச் போயிட்டு ரிட்டர்ன் வந்துடலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரைட்டை திரும்பி நேராக அது லாஸ்ட்டு ஒரு ஃபிஷ் மார்க்கெட் மாதிரி இருக்கும். அந்த வா இதுலாம் இருக்கும், டவர்லாம் இருக்கும், வாட்ச் டவர் எல்லாம் அங்கே இருக்கும். பிரிட்ஜு மேலே போய் அந்த ஊர் உள்ளார போகலான்னு போனால், இல்லைன்னா லெஃப்ட் சைடில் அந்த மீன் மார்க்கெட்டுக்கு பக்கமாக போனீங்கன்னா ஃபுல்லாக பார்க்கிங் ஏரியா. அங்கே வண்டியை நிறுத்திட்டு boating சொன்னிங்கன்னா நிறைய boating இருக்கும். ஸோ ரீசனபுளாக தான் கேட்பாங்க எல்லாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டிங்கன்னா போதும். ஃபிஷ்ஷு வேணுமா இல்லை சிக்கனு என்ன ஏதாவது வேணும்னா கேட்டிங்கன்னா நிறையா சாப்பிடுவாங்க, நான் பார்த்துருக்காங்க. சொன்னிங்கன்னா அவங்களே அங்கே சமைச்சு எடுத்து வந்துடுவாங்க. என்ன என்னென்னா ஃபஸ்ட்டு உங்களை கொண்டாந்து அங்கே ட்ராப் பண்ணிவிடுவாங்க. அந்த தோப்பு தெரியுது பாருங்கள் தூரத்தில், அங்கே கொண்டு ட்ராப் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீச் ஓட்டின மாதிரி ட்ராப் பண்ணிவிடுவாங்க. அரௌண்ட் ஆஃப் அன் ஹவர் கிட்ட போகும் போட்டிங்கு. நல்லாயிருக்கும், போ உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும் போச்சேவே. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் அப்படியே பீச்சில் விளையாண்டுட்டு இருந்தீங்கன்னா குழந்தைங்க கூட அவங்க திருப்பி வந்து ரிட்டன் வந்து எல்லா ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு திருப்பி அங்கே வந்துடுவாங்க. வந்தீங்கன்னா உட்காந்து நல்லா என்ன க அரட்டை கச்சேரி போட்டுக்கிட்டு ஜாலியாக சாப்பிட்லாம் குழந்தைங்களோட. ஃப்ரெண்ட்ஸுங்களோட போனீங்கனாலும் ஓகே தான், உங்களுக்கு நல்ல இடம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே க்ரௌடே இருக்காது, ரொம்ப க்ளீனாக இருக்கும். ரொம்ப இந்த இதெல்லாம் இருக்காது, இந்த பேப்பரு குப்பை அது மாதிரிலாம் நிறைய இருக்காது, நல்லாயிருக்கும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் லஞ்சுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். ஏன்னா அந்த சம்மர் டைமெல்லாம் போனீங்கன்னா உங்களால் அங்கே நிற்கவே முடியாது. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்குமே ஹெவியாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிப்போங்க, என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.